எல்லாருக்கும் வணக்கங்க. உறவுக்காரவங்க எல்லாத்துக்கும் வணக்கங்க. உறவுக்காரங்கன்னு சொல்லவும் உங்களை தான், எங்கள் வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கள தான் நான் சொல்கிறேங்க. இப்போ நம்ம அடுப்பங்கரைக்கில் என்ன டிஷ் பார்க்கலான்னு செய்யலான்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து கோதுமை மாவு 2 கப்பு எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதுக்கு தேவையான கறி மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கிறேங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்குறோங்க. மல்லித்தழை, இது கொடை மிளகா. இதை வச்சு நம்ம வந்து ஒரு நூடுல்ஸ் செய்யலாங்க. கோதுமை மாவில். உப்பு கொஞ்சம் போட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாங்க. தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவாட்ட பிணைஞ்சிடலாங்க. இதை நல்லா நம்ம பிணைஞ்சிட்டோங்க. இப்போ உரலில் வைக்கிற அப்படி இப்படியும் செய்தாச்சு. இப்போ வந்து உரலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடச்சட்டியில் தண்ணி வச்சுருக்குறோங்க. அதில் வந்து 2 உப்புக்கல், கல் உப்புக்கல் 2 கல் போட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாங்க.
ஒட்டாமல் இருக்கிறதுக்கு.
ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிக்கும் பொழுது புழிஞ்சு விடலாம். இது தண்ணி கொதிக்குதுங்க. அந்த எண்ணெயும் உப்புகளும் போடவும் இப்படி ஒயிட்டாக வந்துருச்சுங்க. நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நம்ம நூடுல்ஸ் புழிஞ்சு விட்டோம்லங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வடிகட்டிக்கலாங்க.
நம்ம வந்து தண்ணி கொதிக்கும் பொழுது கொஞ்சம் எண்ணெயும் உப்புக்களும் போட்டோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டலைங்க.
வேறு நூடுல்ஸ்.
வந்து இன்னும் மாவு இருக்குல்லங்க, அதனால் இந்த வடிகட்டின தண்ணியை வந்து இதில் நான் ஊற்றுறேங்க. இன்னும் ஒரு உரலுக்கு இருக்கும், இதில் புழிஞ்சிடலாம்.
பெரிய ஃபேக்ட்ரி.
இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது. தண்ணியும் வத்திருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது தண்ணி. நம்ம இப்படியே எடுத்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம அதை முடிச்சிட்டோங்க, புழிஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ தாளிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. 2 கருவேப்பிலை, கடுகு பருப்பு போட்டுடலாங்க. இப்போ வெங்காயம் போட்டுடலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டுடலாங்க. இப்போ குடமிளகாய் போட்டுடலாங்க. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் கொஞ்சம் போட்டுடலாங்க. வெங்காயம் குடமிளகா நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம வந்து இந்த நூடுல்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுடலாங்க.
இந்த நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து மல்லித்தழையை போட்டுடலாங்க. இப்போ நம்ம வீட்டில் கோதுமை மாவு இல்லாமல் இருக்காது இல்லைங்களா? அதை வச்சு நம்ம பெரியவங்களும் சாப்பிடலாம், குழந்தைங்களும் சாப்பிடலாம் இல்லைங்களா? அதே போல் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டதுனால ஆரோக்கியமாகவும் இருக்கும், நம்ம கைப்பட செஞ்ச சந்தோஷமாகவும் இருக்கும் இல்லைங்களா? நீங்களும் இதே போல் செய்து சாப்பிட்டு பாருங்களேன் இந்த அம்மா செய்ததை. ரொம்ப ரொம்ப நன்றிங்க உறவுக்காரங்களுக்கு. நான் எங்கள் வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற உங்களையே தான் நான் சொல்கிறேன் உறவுக்காரங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றிங்க எங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.